அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒரே அமர்வில் நம்மளுடைய தேவைகள் நிறைவேற ஓத வேண்டிய ஒரு சிறப்பான சூறாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு சூறாவை ஓதி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சூறா. நம்மளுடைய ஹாஜத்துகள் நிறைவேற இந்த ஒரு சூறாவை நம்ம நியத்து வச்சு ஒரே அமர்வில் உட்காந்து நம்ம ஓதி முடிக்கணும். நம்ம எந்த ஒரு தேவைக்காக நம்ம நியத்து வச்சு இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதுறோமோ, இந்த சூறாவை ஓதி முடிப்பதற்குள்ள நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதுவதற்கு முன்னாடி ஹாஜத் நஃபில் நம்ம ஒரு 2 ரக்காயத்தை நம்ம தொழுதுட்டு நம்மளுடைய இந்த ஒரு தேவைகள் நிறைவேறணும் அப்படின்னு நம்ம நியத்து வச்சு ஹாஜத் நஃபில் ஒரு 2 ரக்காயத்து தொழுதுட்டு பிறகு இந்த ஒரு சூறாவை நம்ம ஒரே அமர்வில் நம்ம 11 முறை ஓதணும். யாரிடமும் நம்ம பேசக்கூடாது. 11 முறை நம்ம ஓதி முடிக்கிற வரைக்கும் யார்கிட்டையும் நம்ம பேசாமல் ஒரே நீயத்தோட இந்த ஒரு தேவைகளை எனக்கு நிறைவேற்றக்கூடிய ரஹ்மானே, நம்ம எந்த ஒரு நீயத்துக்காக நம்ம ஓதுறோமோ அதை நம்ம மனசில் நீயத்து வச்சு இந்த ஒரு தேவைகளை எனக்கு நிறைவேற்றக்கூடிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம இந்த ஒரு சூறாவை நம்ம 11 முறை ஓதணும். யார்கிட்டையும் நம்ம பேசக்கூடாது. அந்த ஒரு சிறப்பான சூறா என்னன்னா சூரா அர் ரஹ்மான். இந்த ஒரு சூறாவை நம்ம 11 முறை நம்ம எந்த ஒரு நியத்துக்காக நம்ம ஓதுறோமோ நம்ம இந்த ஒரு சூறாவை 11 முறை ஓதி முடிப்பதற்குள்ள நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். பல பேர் இந்த ஒரு சூறாவை ஓதி பயனடைந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நம்பிக்கையோடு ஓதிவாங்க. நம்முடைய எந்த ஒரு பெரிய தேவைகளாக இருந்தாலும் சிறிய தேவைகளாக இருந்தாலும் அதற்கு அல்லாஹ்வே பொறுப்பேற்றுக் கொள்வான். அதே போல் ஒரே அமர்வுல நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும், நம்முடைய ஹாஜத்துகள் அனைத்தும் நிறைவேறும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு சூறாவை ஓதுவதற்கு முன்னாடி ஒரு 2 ரக்காயத்து ஹாஜத் நஃபில் தொழுதுட்டு பிறகு இந்த சூறாவை ஒரே அமர்வில் 11 முறை நீங்கள் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த 11 முறை ஓதி முடிப்பதற்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும், நம்முடைய தேவைகளும் நிறைவேறும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.